வந்து எந்த டீம் வந்து பதினஞ்சு வண்டி வாடகை கிடையாது, பாத்துக்குங்க. 12 மணிக்கு மேல எந்த டீம் வந்து பதினஞ்சு நாளும் வண்டி வாடகை கிடையாது, பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்திற்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு நன்னாட்சி நாடு அமைத்து கோட்டை நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்ட.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா,
பூலாங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓட்டை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் இன்ஜினியர் கண்ணபிரான் அவரது ஜெட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்கள் காலை களமழ்த்தி விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இறங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனநிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா பூலாங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா, அதை நம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா, அதை நம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்போடு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களை விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்ற சிறப்பான முறையில் மருத்துவ புரிய வருகை புரிந்துள்ள மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல்லுள்ளங்களையும், 108 துறை சார்ந்த அனைத்து நல்லுள்ளங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாடு நனைந்து அரும்பாடுபட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களையும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்ற நமதாட்டம்
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இல்லையோர் கைகோர்த்த
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தை மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தாவணி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் வண்டியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
கொம்பு ரத்தம் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழறிந்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலமவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூலாங்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த ஐயனார் அருளாநாடுதுவாறு திருத்தேரி.
அதை கண்டு அசந்து போகி நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியிலே திமிர்கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, இண்டிவிஜுவலா யாரும் விழுந்துடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு 2 பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் இன்ஜினியர் கண்ணபிரான் அவரது செட்டி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்த பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடின் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பெண்கள் குலவையிட்ட காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மகிழ்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் இன்ஜினியர் கண்ணபிரான் அவரது ஜட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட லாஸ்ட் ஃபார் 2 கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. குலவையிட்டால் காலை சதுராடு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. அண்ணே
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
அண்ணே
இதுக்கு அப்புறம் சொல்ல மாட்டா, மாடு வெட்டின ருச்சிரம் பாத்துங்க, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம்
பட்டாணி வெட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கண்டனூர் இளைஞர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். சார், இந்த காவல்துறை சார் எங்க இருந்தாலும் இந்த 4 பேரை பிடிச்சிருப்பாங்களே, காதுக்குள்ள கொய் கொயின்னு ஊதிக்கிட்டே இருக்காங்க.
இப்ப கண்டனூர் இளைஞர்களை தங்களுடைய சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க. இப்ப கண்டனூர் இளைஞர்கள் தங்களுடைய சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க.